வணக்கம், என் பேர் காயத்ரி. நாங்கள் நன்சுவை அப்படிங்கிற பேரில் இயற்கையான தின்பண்டங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டிலே செய்கிறோம், ஹோம்மேடு தான். பிஸ்கெட்ஸ் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். பிஸ்கெட்ஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம 8 வெரைட்டி பிஸ்கெட்ஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ கடைசியாக நாங்கள் நம்ம பாரம்பரிய கிழங்கு திருவிழாக்கு வர்றதுனால கிழங்கு ஐந்து வகை நம்ம பாரம்பரிய கிழங்குகளை வச்சு ஓமம் போட்டு குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். கிழங்கு பிஸ்கெட் பார்த்திங்கன்னா 7 வெரைட்டி, மீதி வந்து மில்லட்ஸ்லேயும் இருக்குது. நம்ம பாரம்பரிய அரிசிகள்னு பார்த்தோம்னா கருப்பு கவுனி, பூங்கார் அரிசிகளையும் நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இலந்த வடையும் நம்மக்கிட்ட இருக்குது. இலந்த வடை பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக இலந்த படம், வெல்லம், புளி இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நேச்சுரலாக இடித்து பண்ணுறோம். இதில் வெல்லமும் இருக்கும், காரமும் இருக்கும். இப்போ நம்மளோட பிஸ்கெட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம 7 வெரைட்டிலையுமே ஒவ்வொன்றுத்துலேயுமே யூனிக்னஸ் இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து ஏதாவது ஒரு யூனிக்காக ஒன்று ஆட் பண்ணியிருப்போம். இப்போ ராகின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம குழந்தைங்கள வந்து ராகி வந்து ரொம்ப முக்கியமான பிரதானமான ஒன்று. ஏன்னா அதுதான் முதல் உணவாக நம்ம கொடுக்குறோம். அப்படி நம்ம கொடுக்கும்போது அதில் நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நட்ஸுங்கும்போது பெரிய அளவில் நட்ஸு அப்படிலாம் யோசிக்க தேவையில்ல. நம்ம நாட்டு விதைகள்லையே, அதாவது வெள்ளரி விதை, பூசணி விதைகள்லேயே நிறைய சத்து இருக்குது. அதெல்லாமே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதெல்லாம் நம்ம சேர்த்தி பண்ணோம்னா அந்த சத்துக்களும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். பிஸ்கெட் வடிவில் கொடுக்கும்போது ஈஸியாக நம்ம கருப்பு உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா களியெல்லாம் முன்னாடி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, பெரியவங்க செய்வாங்க. இப்போல்லாம் களி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நேரமும் யாருக்கும் இருக்க மாட்டேங்குது. அதை விரும்புகிறதும் வந்து அதிகம் குறைவாக இருக்கிறனால நம்ம கருப்பு உளுந்தில் வந்து நல்லெண்ணெய் காம்பினேஷனில் நம்ம பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி பற்றி இப்போ எல்லாருக்குமே பரவலாக தெரிஞ்சு வந்துட்டுருக்கு. எல்லாருமே வீட்லேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பிஸ்கெட் வடிவில் கொடுக்கும்போது குழந்தைங்க அந்த கஞ்சி வடிவில் அந்த மாதிரி சாதம் வடிவில் சாப்பிட்றதுக்கு வந்து தயங்குறதுனால நம்ம ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி கருப்பு கவுனி பிஸ்கெட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஸ்வீட்டே எனக்கு பிடிக்காது, நான் வந்து சால்ட்டி ஃப்ளேவர் இருந்தால் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்களுக்கு புதினா பிஸ்கெட்டும் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இந்துப்பும் போட்டிருக்கோம். அதில் ஸ்வீட்டும் இருக்கும், சால்ட்டும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கம்பு நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கம்பு கூட நிலக்கடலை காம்பினேஷன் நல்லாயிருக்கும், அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்படி 8 வகையான பிஸ்கெட் நம்ம பண்ணுறோம். நம்மளை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னு நம்ம கொரியர் மூலமாக ஆல் இந்தியா அனுப்பிட்டுருக்கோம். காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா 97894542225ங்கிற நம்பரில் வந்து மெசேஜ் மட்டும் போடுங்க. அந்த மெசேஜுக்கு உடனே ரிப்ளை வந்துடும். அதுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் கேட்டலாகும் அதிலே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும்னாலும் என்ன போட்டு பண்ணுறோம், இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எங்களோட வெப்சைட்லேயும் நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருப்போம். www.nansuvai.comங்கிற வெப்சைட்டில் அதில் போயிட்டு வெரைட்டிஸும் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணியும் நம்ம பண்ணுறோம். அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா மார்ச்சில் பலாப்பழ சீசன் வருது. பலாப்பழத்துலேயும் பிஸ்கெட் போடணும். லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம், அதை ஏப்ரல் முடிஞ்சதுக்கப்புறம் அவுட் ஆஃப் ஸ்டாக் போட்டோம். இப்போ அடுத்தது நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணி நம்ம பண்ணுறதுனால நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம அப்பப்போ வர ஃப்ரூட்ஸை வச்சு பண்ணுறதையும் நீங்கள் வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி.